Hello friends, Mahanadhi என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான சந்தோஷமான எபிசோட் தான். ஆனால் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற பெரிய குழப்பத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. இன்றைக்கான எபிசோட் ஆரம்பிக்கும் போதே Vijay தாத்தா பாட்டி அவங்க அத்தை சித்தி இருக்காங்களா, அவங்க எல்லாத்துக்கிட்டையும் இந்த மாதிரி காவேரியை கூட்டிகிட்டு வர போகிறேன் அப்படிங்கிற அந்த விஷயத்தை ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காரு. இதை தான் நம்ம லாஸ்ட் எபிசோடில் பார்த்தோம், அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாட்டியும் ராதாவும் தான் ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சுட்டாங்கல்ல, அதனால் பாட்டி வந்து கொஞ்சம் வெளியில் போய் அப்படியே ஃபோன் பேசுகிற மாதிரி பேசி காவேரி கிட்டே அந்த மாதிரி நீ கோயிலுக்கு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ காவேரிக்கு ஒரே அதிசயமும் ஆச்சரியமாக இருக்குது. என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது உங்கள்கிட்ட நான் பேசணும், அதுக்கப்புறம் தான் Vijay கோயிலுக்கு வந்துட்டு தான் வருவாங்க, அதனால் நீ வா உன்கிட்ட ஒரு சில விஷயத்தை பேசி நான் தெளிவுபடுத்தணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ காவேரியும் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தா பாட்டி கோயிலில் வெயிட் பண்ணுறாங்க. காவேரி வந்ததுக்கப்புறம் முதல்ல ஒரு மாதிரி பேச ஆரம்பித்தாலும் நம்ம கல்யாண பாட்டியாது அப்படிங்கிற மாதிரி ஆக்கிட்டாங்க. ஏன்னா கல்யாண பாட்டி வந்து ஆரம்பத்துலேருந்து எவ்வளோ க்யூட்டாக இருந்தாங்க. இவங்க வாயால் தான் காவேரியை வந்து புகழாக புகழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த வாயாலேயே சொல்லி ரொம்பவுமே திட்டி ஒரு கட்டத்தில் பார்த்தா உன்னால் Vijay க்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நீ திருப்பி அந்த வீட்டுக்கு வந்தீங்கன்னா நான் உன்னால் நான் இறந்து போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தா காவேரியால் எதுவுமே பேச முடியல. அங்கேருந்து பாட்டியும் கிளம்பிடுறாங்க. அடுத்து இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா காவேரியோட அம்மா, அவங்க அக்கா கங்கா, அவங்க பாட்டி 3 பேர் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது Vijay கூட சேர்ந்து வாழ வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவங்க அம்மாவும் அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ தான் பார்த்தோம் அப்படின்னா ராதா வீட்டுக்கு வராங்க. அஜயோட அம்மா இருக்காங்களா, தாத்தா பாட்டியோட அவங்க சித்தி இருக்காங்களா, Vijay யோட சித்தி, அவங்க வராங்க. நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி தான் வந்து பக்கம் பக்கமாக டயலாக் பேசி ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா உங்கள் பொண்ணு எங்கள் வீட்டுக்கு வந்துது அப்படின்னாக்கா எங்கள் அப்பா அம்மா உயிர் போயிடும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி ரொம்பவுமே மிரட்டுறாங்க. அவங்க காவேரியோட அம்மாவுக்கு சொல்லவா வேணும், ஏற்கனவே எப்போ எப்போ என்னென்ன பிரச்சனை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருக்காங்க. இப்போ இதெல்லாம் பேசினதுக்கப்புறம் காவேரியோட அம்மாவுக்கும் ரொம்பவுமே கோவம் வந்துடுது. எங்களால் தான் உங்களுக்கு அந்த பிரச்சனையா, இனிமேல் என் பொண்ணு உங்கள் பையன் வாழ்க்கையில் வரமாட்டாங்க, அதே போல் உங்கள் பையனும் இங்கே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமாக பேசிடுறாங்க. ராதா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ அவங்க போனதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா காவேரியோட அம்மா வந்து பாட்டி கங்கா கிட்ட நான் என்ன பண்ணுறது, நீங்களாம் சொன்னீங்க Vijay காவேரியை சேர்த்து வைக்கணும்னு, இப்போ அவங்க வீட்டில் இருந்து அந்த அம்மா வந்து இப்படி பேசிட்டு போகிறாங்க, நான் இதெல்லாம் நான் பார்த்ததுக்கப்புறம் நம்ம பொண்ணு அங்கே அனுப்பிச்சி வைப்பானா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. இப்போ வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா Vijay தாத்தா கிட்ட உட்காந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் இன்னும் ஒரு சர்ப்ரைஸை கண்டுபிடிக்கல, காவேரி வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்தை தான் அப்படி மறைமுகமாக சொல்கிறாங்க. தாத்தாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இப்போ பார்த்தா உடனே பாட்டியும் வந்து ராதாவும் கோயிலுக்கு போயிட்டு வராங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தா இந்த விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் போய் Vijay வந்து சொல்கிறார், நான் போய் காவேரி கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் ஆரத்தி அதெல்லாம் எடுத்து வைங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக தான் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அவர் போனதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ பாட்டியோட பேச்சும் சரியில்லை, ராதாவோட பேச்சும் சரியில்லை. அப்போயே தாத்தாவுக்கு ஒரு மாதிரி டவுட் வந்துடுது, என்ன இவங்கெல்லாம் இப்படி பேசுகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்த வாரத்துக்கான கதையும் வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக காட்டியிருக்காங்க. நல்ல குழப்பாமல் இருந்தால் பரவாயில்ல, ரொம்பவுமே மனசு கஷ்டமாக தான் இருக்குது கதையை பார்க்கும்போது. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for watching.